இப்போ ப்ராக்டிக்கலான எக்ஸசைஸ், அதுவும் ஏழே நாளில் எப்படி பணத்தை வர வைப்பதற்கான விஷயம். மேஜிக்லாம் கிடையாது, மனநிலை மாறும், அதனால் பணம் ஈர்க்கப்படும். இது பாசிபிளா? சொல்லும் போதே ஒரு டெம்டடாக இருக்குல்ல. ஏழு நாளில் பணம் வருமா? எப்படி வரும்? ஏழு நாளில் பணம் வராது. ஏழு நாளில் பணம் வருவதற்கான வழி தெரியும், சரியா? அதுதான் அதுதான் கோல்டன் அவர். இந்த ப்ராசஸை ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயமா நான் சொல்லித்தரேன். பட் எதை விட்டாலும் தங்க நேரத்தை அடுத்த இருபத்தோரு நாட்களுக்கு விடாமல் நீங்கள் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். எப்பயுமே பணத்தை ஈர்ப்பதற்கான விஷயம் ரைட் டெக்னிக்ஸில் தான் இருக்குது. அதில் மிக முதன்மையான டெக்னிக் வந்து கோல்டன் ஹவரில் செல்ஃப் டாக். அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ராக்டிக்கலான டெக்னிக்ஸை சொல்லித் தரணும்னு நினைக்கிறேன்.